பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் வியாழக்கிழமை மிக முக்கியமான நாள். அதாவது நாளை ஆடி பௌர்ணமி, மகாலட்சுமிக்குரியது ஆடி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நாளை மகாலட்சுமியை நினச்சி ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். உலகத்தில் உள்ள சகல செல்வங்கள், செல்வாக்கு, சௌபாக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் ஆடி பௌர்ணமி. அப்படிப்பட்ட நன்னாளில் இன்று குருவாரம் வியாழக்கிழமை, குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. நாளை மகாலட்சுமியினுடைய அருள், பூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கணும் என்றால் இன்றைக்கு குருவோட அருள் நமக்கு தேவை. நம்மெல்லாம் யோசிச்சு பாருங்க, 48 நாள் பாருங்க, நாங்கள் மச்சம் மாவுசாமம் இருந்து ஒரு பாத யாத்திரை போனோம்னு சொன்னால் அதனுடைய ஒரு முழுமையான அருள் கிடைக்காவிட்டாலும் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். 48 நாள்ண்டா ஒரு மண்டலம். ஒரு 48 நாள் பாருங்க, நம்ம மச்சம் மாம்சம் இல்லாமல், எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல், நாங்கள் தூய்மையாக, மன தூய்மை, உடல் தூய்மை, இது கடைப்பிடிச்சி 48 நாள் ஒரு பாத யாத்திரை. நாங்கள்லாம் ஐயப்பன் பாத யாத்திரை பண்ணுவார்கள். 48 நாள் பாருங்க, நாங்கள் மச்சம் மாம்சம் இல்லை, மச்சம் மாம்சம் சாப்பிட்றவர்கள் 48 நாள் மச்சம் மாம்சம் சாப்பிடாமல் ஒரு மண்டலம், அதாவது கும்பாவசம் பண்ணும்போது ஒரு மண்டலம் 48 நாட்டை 27 நட்சத்திரங்கள், 9 நவகோள்கள் பாருங்க, 12 ராசிகள் சேர்ந்தது 48. இதை வச்சு சித்தர்கள் பாருங்க நமக்கு பிரிச்சிருக்காங்க. 48 வரும்போது இதனுடைய நவகோள்கள் 27 பாருங்க ராசிகள், 12 நட்சத்திரங்களுடைய எல்லா அருளும் கிடைக்கக்கூடியாக நம்ம சித்தர்கள் பாருங்க பெரிய ஒரு விஷயத்தை, விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சிருக்கார்கள். இந்த 48 நாள் பாருங்க, நாங்கள் விடா மச்சம் மாம்சம் சாப்பிடாமல் யாத்திரை பண்ணும்போது அந்த இறைவனுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இன்று வியாழக்கிழமை குருவாரம், குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. இன்றைக்கு வியாழக்கிழமை நாங்கள் குருவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது நாளை எங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள், பூர்ணமான அருள். நாங்கள் இதுவரை பாருங்க செய்த தெரிந்தும் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்ல இல்லாமல் போய் நாளை இந்த மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பற்றும் போது எங்களுடைய முழுமையான பாருங்க செல்வாக்கா வாழக்கூடிய செல்வம் தரக்கூடிய மகாலட்சுமியினுடைய ஆடி பௌர்ணமியில பங்கு பெற்று பெரும் பாக்கியம்டா. இந்தியாவில் நாளை அதிவிசேஷமாக பாருங்க இந்தியா ஃபுல்லா 130 கோடி இல்லை இந்துக்கள் வாழ்கிற அந்த அந்த புண்ணிய பாரத தேசம் இருந்து இந்தியாவில் எல்லா இடங்களும் நாளை பாருங்க ஆடி பௌர்ணமி கொண்டாட இருக்கிறார்கள். பாருங்க ஆடி இதில் பங்கு பெற்றும் போது பாருங்க நாங்களும் இங்கே பாருங்க அவங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. கோடிக்கணக்கான மக்கள் நாளைக்கு பாருங்க மகாலட்சுமியை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது நாங்களும் பாருங்க இங்கே இந்த மண்ணில் நாளை மகாலட்சுமியை நினைச்சு ஆடி பௌர்ணமியில் பங்கு பெற்றும் போது கோடிக்கணக்கான ஆட்கள் பாருங்க பங்கு பெற்று அதை கூப்பிடும் போது நாங்களும் இங்கிருந்து கூப்பிடும் போது நாளை பாருங்க ஸ்ரீமன் நாராயண மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சி அது பட்டு அந்த தெய்வீக தன்மை பட்டு நாங்கள் தெரிச்சு பாருங்க வெளியே வார அந்த தன்மையை நாளை நீங்க உணர்வீங்க. அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச இந்த நன்னாளில் பங்கு பெற்றதுக்கு இன்று குருவாரம் வியாழக்கிழமை யோசிச்சு பாருங்க. இந்த வியாழக்கிழமை அங்கு செய்யாமல் பாருங்க இங்கே செய்து பாருங்க. இந்த யாகத்தில் பங்கு பெற்றவர்களுக்கு முழுமையான அருள் இந்த உலகத்தில் பாருங்க கிடைக்கணும் என்று செய்த பகவான் பாருங்க இன்று பாருங்க ஆடி பௌர்ணமியில முதல் நாள் வியாழக்கிழமை வச்சிருக்கிறார். அது இங்கே செய்வதற்கு பாருங்க பெரும் பாக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படின்னா வையத்துள் பாருங்க இப்படி வாழ்ந்தவர்கள் தான் வானுரையும் தெய்வம். என்றால் நாங்கள் வானில இருந்து இங்கே வந்தவர்கள், இந்த வையகமாகிய பூமாதேவியில் கடமையாற்ற வந்தவர்கள். இங்கே நாங்க பாருங்க பூமி பக்கம் சார்ந்து வாழ்ந்தால பூமிக்கும் பாருங்க துன்பம், எங்களுக்கும் துன்பம், இந்த பூமியில வாழ்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் துன்பம் வரும்போது வையத்துள் சரியா வாழ முடியாது. அதனால சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் அவதார புருஷர்களும் இங்கே வந்து வையத்துள் பாருங்க என்னை இறைவனை சார்ந்து குருவை சார்ந்து வாழ்ந்து இந்த பூமியில் எடுத்த கர்ம வினைகளை பாருங்க அகற்றி குருவருளால திருவருளை பெற்று வையத்துள் வாழ்வாங்கி நீ சகல சௌபாக்கியங்களோடையும் இந்த பூமியில வாழ்ந்து இறுதியில் என்னை வந்து நீ அடைவாய் அப்படின்னு சொல்லி சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா இப்ப நாங்களுக்கெல்லாம் மனப்பலம் குறைந்து கீழான எண்ணங்களை நாங்கள் ஈர்த்து அந்த கீழான எண்ணங்களை திங்க் பண்ணி சிந்திச்சு நினைச்சி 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 அதை கூட்டி மனிதன் நினைச்சு வாழ்றவன்.
மனத்தை கொண்டு நினைத்து வாழ்வர். எதை அவன் நினைச்சு அதை அடிக்கடி அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து நினைச்சு நினைச்சு உயிரோட்டம் கொடுக்கும் போது அது மாபெரும் சக்தியாகி அவனுடைய மனத்தை அவன் நினைக்கிற நினைப்பை பொறுத்து பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா அந்த எண்ணம் மனதில் எந்த எண்ணம் பலமாக இருக்கு அதுக்குரிய செயலை செய்து அதற்குரிய பலனை அனுபவிப்பதுதான் மனிதனுடைய உண்மையான தன்மை. அப்ப நாங்கள் ஒரு குருவிட்ட போய் பாருங்க, அந்த எண்ணத்தை இப்ப நாங்களும் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணி வச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணி வச்சிருக்கோம். யானை குட்டி சின்னல்ல பாருங்க, அதை கோயில்ல கட்டி போடுவார்கள். அப்படி கட்டி போட்ட உடனே பாருங்க, அதை இழுத்து பார்க்கும். அந்த சங்கிலியை இழுத்து பார்ப்பாரு, கட்டி போட்டிருக்காருன்னு சொல்லு என்ற எண்ணம் உண்டாகும். அடிக்கடி எடுத்து பாருங்க, இழுத்து பார்ப்பாரு, கட்டி போட்டிருக்காரு. பிறகு பாருங்க, கட்டி போட்டிருக்கான்ற எண்ணம் அப்படியே வளர்ந்து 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 பாருங்க, தன்னுடைய உண்மையான புரோகிராம் அது பெரிய சக்தி வாய்ந்த இந்த சங்கிலியெல்லாம் அறுக்கக்கூடியவர். சின்னல்ல இருந்து பாருங்க, அவருக்கு ஒரு புரோகிராம் ஒன்று செய்யறோம். எது? சின்னல்ல கட்டி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி எண்ண வைக்கிறோம். ஒரு புரோகிராமா மாத்திரம் அவருடைய தன்னுடைய சுய புரோகிராம் வேறு. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த புரோகிராமை நாங்க மாத்துறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, அது கட்டி போட்டிக்காண்டு அப்படியே எண்ணி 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 அது பெருசாகின உடனே இங்க திருவண்ணாமலையில அந்த யானை பின் முன்னால நிற்கும். அது ஆட்டி ஆட்டி கதிராமத்தில் நீங்க சங்கிலி போட்டீங்க, திருவண்ணாமலையில் சங்கிலியே இல்லை, ஏன்னா குட்டியில இருந்து அங்கே வந்தது. அப்போ அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார், கீழே பொருளாம் எல்லாம் செய்யணும். அப்படியே ஆடி ஆடி நீ பயிரடா. அவர் பாருங்க அந்த சங்கிலியை பின்னால எடுத்து விடுவார்கள். அப்ப இவர் பாருங்க வெளியில கட்டி போட்ட இப்ப மனதால அவரை கட்டித்தாங்க, மனதால எண்ணங்களால கட்டுப்பட்டிருக்கார். அப்ப அந்த எண்ணம் போல் வாழ்க்கை ரெண்டாவது தான் பாருங்க. இப்ப மனத்தால் அவர் கட்டி போட்டிருக்கும் போது அவருக்கு நான் கட்டி போட்டிருக்கார் எண்ணம் பலமா அவருடைய மனத்துல பதிஞ்சதால மனம்தான் இயக்குற எல்லாரையும், எல்லா ஜீவராசிகளையும் மனம். அந்த மனம் பாருங்க கட்டி போட்டிருக்கார் எண்ணம் பலமா இருந்ததால அவர் பாருங்க கட்டி போட்டிருக்கார் என்று சொல்லி தான் அவர்கிட்ட உடனே அவருக்கு தெரியும். அப்ப அவருக்கு பாருங்க அவருடைய புரோகிராம் மாற்றப்பட்டது. இப்ப நம்முடைய புரோகிராம் பாருங்க, நாங்க இதுவரை பல புறவிகளில் செய்த கர்மவினை இப்போ வாழ முடியாது. அந்த வாழ முடியாத புரோகிராம் எங்க மனதில் இருக்கு. அதை குருவிட்ட போய் பாருங்க, குருவருளால அந்த புரோகிராம மாத்துறது தான் பாருங்க. இப்ப என்ன செய்யற, குருவிட்ட போய் நாங்க குருவருளை பெற்று திருவள்ளப்படியே தியானம் பண்றது, நல்ல காரியங்கள் செய்யறது. அப்ப இந்த புரோகிராம பாருங்க, நாளை நாங்க மாத்த, இன்றைக்கு நாங்க அந்த புரோகிராம குருவிட்ட போய் அந்த புரோகிராம மாத்திரம். இப்ப எங்கட புரோகிராம் என்ன? யானையில புரோகிராம், அது பலமானது, காட்டுல இருந்தது, அது எல்லாத்தையும் உடைக்கக்கூடியது. அந்த புரோகிராம மனிதன் மாத்தி விட்டான்.
அப்ப நம்ம ப்ரோக்ராம் என்னன்னு சொன்னா, நாங்க நிஜமான ப்ரோக்ராம் பாருங்க, நாங்க கடவுள். ஆனா இங்க வந்து பூமியில எடுத்தது பாருங்க, பாவங்கள் நாங்க செய்திருக்க பூமியில அந்த கர்ம வினைகள் பாருங்க, எங்களை வாழ முடியாமல் பூமியில வாழ முடியும். நாங்க வாழ்வதற்கு வந்த பூமியில இருந்த சகல சௌபாக்கியங்களை பெற்று வாழ்வதற்கு வந்த நாங்க இந்த பூமியில செய்த கர்ம வினை அது ப்ரோக்ராம் அமைச்சு எங்களை ஒன்றையும் எடுக்க முடியாது, எதையும் வாழ முடியாது, எதையும் சந்தோஷம் வாழ முடியாது. இங்க ப்ரோக்ராமை மாற்றுவதற்கு வழி இல்லையா ஆண்டவா அப்படின்னு சொல்லி நாங்க ஏங்கும் போது குருவை நாங்க சந்திக்கிறோம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தா தான் குருவை சந்திக்கலாம். குருவை சந்திப்பது எப்படி? குருவை சந்திச்சு அவர் வழியில போறோம்டா பல பிறவிகள்ல நாங்க புண்ணியம் செய்திருக்கோம். யோசிச்சு பாருங்க, என் குருநாதர்கிட்ட லட்சக்கணக்கான ஆட்கள் வந்தவர்கள் மிக சக்தி வாய்ந்தவர். ஆனால் பாருங்க, எல்லாரையும் பாருங்க இடையில போயிட்டாங்க. ஆனா நான் கடைசி மட்டும் பாருங்க அங்க மட்டும் கொண்டு போயிட்டேன்னு சொன்னா, பூர்வ ஜென்மத்துல பரபிறவிகள்ல செய்த தர்மம் இருந்தால் எங்களை பயிற்சி பண்ண வச்சு இறுதியில் பாருங்க இறைவனிட்ட கொண்டு போய் இறைவனாக பாருங்க உலகத்தில் வாழ்ற மனித உருவில் நடமாடும் கடவுளா வாழ்றதுக்கு வந்த உடனே என்ன செய்து பாருங்க, மனித உருவில் நடமாடும் கடவுளா வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுறது தான் பாருங்க குருவருளும் வந்து திருவருளா வந்து திருவா வந்து வழிகாட்டுவோம். இதான் நம்மளோட உண்மையா தன்மை. அப்ப நாங்க பாருங்க பல புறவிகள்ல செய்த கர்ம வினைகள் புரோகிராம் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப புரோகிராம் பண்ணி அந்த புரோகிராம பாருங்க வாழ முடியாமல் கடவுளே ஆண்டவா அப்படின்னு நாங்க தவிக்கும் போது எங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. ஸ்ரீ ஆத்ம ஞான பீடம் பாலமுனை மண்டூர்ல மறைஞ்சிருக்க ஆத்ம ஞான பீடத்துல இன்றைக்கு நாங்க எங்களோட புரோகிராம மாத்த போறோம். அப்ப புரோகிராம மாத்தி பாருங்க, நல்ல எண்ணங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வயல்ல புல்லெல்லாம் இருக்கும், களையெல்லாம் இருக்கும், மரம்பு எல்லாம் உடைஞ்சிருக்கும். அந்த வரம்பெல்லாம் கட்டி விவசாயி அந்த புல்லெல்லாம் எடுத்து அந்த புல்லு தான் ஒரு முதல் செய்த புரோகிராம். அந்த வயல் உடைஞ்சு கிடக்கிறதான் புரோகிராம். அப்ப அவனுக்கு துன்பமா இருக்கும். இப்ப அவன் அதை கிளியர் பண்ணி நல்ல விதைகளை விதைக்க போறான், அந்த புரோகிராம மாத்த போறான். அதை பாருங்க, அந்த வயல்ற நிஜத்தன்மை, அங்க புல்லு பாருங்க, என்ன மரம் செடி கொடிகள் இருந்த காடா இருந்த அதை வெட்டினான், காட்டை வெட்டினான் பாருங்க. அதை பாருங்க ஒரு கழனியாக்குனான். அது ஒரு என்ன செய்தா, அதுக்குரிய மரம் செடிகள் எல்லாம் புடுங்கி கட்டு கட்டி அப்படி எல்லாம் செய்து அவன் பாருங்க அதோட இயற்கை புரோகிராம மாத்தி தனக்கு சாப்பிடுறதுக்கு பாருங்க தானியங்களை விதைக்கிற மாதிரி நாங்க பாருங்க மனதில் ஏற்கனவே பல கலைகளை தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவ கர்ம வினைகள் எங்களை அப்படியே பாருங்க ஆட்டி கொண்டிருக்கும் போது அந்த புரோகிராம் அந்த கலையை எடுப்பதற்காக காயத்ரி மந்திரம். அங்க களை எடுப்பதற்காக அவன் விவசாயி பாரு மண்வெட்டி பாருங்க, டிராக்டர் பாருங்க, மாடுகளை கொண்டு உழுது அதை பாருங்க சரியாக்குன மாதிரி இங்க மனம் ஒரு வயல் மாதிரி, அதுல ஏற்கனவே நிறைய களைகள் இருக்கு. அதை காயத்ரி மந்திரம், யாகங்கள், யக்ஷங்கள், குருபதேசங்கள், இப்படியான நல்ல இடங்கள், பாத யாத்திரைகள், இப்படியான இடங்கள்ல பாருங்க போகும்போது இது இந்த களை பாருங்க அகற்றப்படும். அப்ப நல்ல விதைகளை, நல்ல எண்ணங்கள் விதைக்கப்படும். அந்த நல்ல எண்ணங்களை திங்க் பண்ண திங்க் பண்ண எண்ண எண்ண அது பலமாகி மனத்தை பாருங்க அந்த எண்ணம் இயக்க ஆரம்பிக்கும் போது மனம் போல் வாழ்க்கை, மனதில் இருக்க எண்ணங்களை பொறுத்து வாழ்க்கை அமையும். அப்ப அந்த புரோகிராமை மாற்றுவதற்கு மாற்றும் போது அந்த புரோகிராம் மாறும் போது இப்ப நாங்க நல்லா இருக்கோம் சாமி, எங்க வயல்ல நல்ல விளைச்சலா இருக்கு, இந்த பூமியில எந்த தடையும் இல்லாம வாழலாம், நான் நீண்ட ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் பெற்று வாழக்கூடியவன். ஏனென்று சொன்னா நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பெற்று வாழக்கூடிய என்னுடைய பாருங்க ஆன்மாவுல பாருங்க நான் செய்த கர்மவினை என்ன சொற்ப காலம் துன்பமா வாழ வச்சு அந்த புரோகிராம நான் உங்கள்கிட்ட வந்து அழிச்சு விட்டேன். நான் அழிக்கவில்லை, நீ உங்களுடைய திருவருளை கொண்டு நான் அதை அழிச்சு விட்டேன், என்னுடைய வயலை திருத்தி விட்டேன் அப்படின்னு சொல்ற தான் குருவருள். அந்த குருவருளால திருவருளை பெறக்கூடிய வழி யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுல பாருங்க நிஜ கதை. அமெரிக்காவுல ஒரு பையன் பாருங்க தன் பாட்டி விட்டு போறதுக்காக தூரத்திலிருந்து நடந்து வாரான். இது உண்மை கதை. அப்படி நடந்து வரும்போது அவனுக்கு சரியான தாகம், பசி. ஒரு வீட்டு கதவை தட்டுறான். ஒரு வீட்டு கதவை தட்டும் போது பாருங்க அந்த வீட்டு பாருங்க இதுல ஒரு அம்மா கதவை திறக்கிறார். அப்படி கதவை திறந்த உடனே பாருங்க கொஞ்சம் தண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்கிறார். முகத்தை பார்த்த உடனே அந்த அம்மா பசியில வாரான் இந்த சின்ன பையன் இளைஞன் அப்படின்னு சொல்லி அவ உள்ளுக்குள்ள போய் தண்ணி கொடுக்க வராம பால் கிளாஸ் ஒன்று கொடுக்குறான். ஒரு பால் கிளாஸ் கொடுக்குறான். அவர் சொன்ன பாலை குடிச்சிட்டு இருங்க நான் சமைச்சு தாரேன் அப்படின்னு சொன்ன, இது போதும் அம்மா அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் அமெரிக்காவில் உண்மையா நடந்த கதை. அப்படியே போயிட்டான் பாருங்க. பின்னால மிச்ச வருடங்களுக்கு பின்னால பாருங்க ஒரு பெரிய ஒரு பாரிய நோய் அமெரிக்காவில் வருது. எல்லாரும் அழியிற அளவுக்கு பாரிய நோய் வருது. அப்படி நோய் வந்தோடனே இந்த அம்மா பாருங்க அங்க ஆஸ்பத்திரியில அங்க அட்மிட் பண்ணப்படுறான். அங்க போனோடனே அந்த டாக்டர் பாரு சொல்றாரு, இந்த நோயை தீக்கலாம், நீங்க அட்மிட் ஆகுங்க, நீங்க பாருங்க இங்க ஹோட்டல்ல இருங்க அப்படின்னு சொல்லி. நோய் இல்லாம போயிட்டு உடனே அவருக்கு பாருங்க நோய் இல்லாம போய் அவருக்கு பாருங்க டிக்கெட் வெட்ட போறாங்க. அவர்கிட்ட காசு இல்லை. அவ யோசிச்சு கொண்டிருக்கா பாருங்க, பில் வரப்போகுது, இதுக்கு காசு கட்டுறதுக்கு காசு இல்லை அப்படின்னு யோசிச்சு கொண்டு வரக்குள்ள அந்த பில்லில் எழுதிக்கு பாருங்க, ஏற்கனவே பாருங்க, ஏற்கனவே இந்த பில்லுக்குரிய பணத்தை ஒரு பால் கிளாஸ் மூலம் நீங்க தந்து விட்டீர்கள் அம்மா அப்படின்னு. ஏன்னா அவர் தான் இந்த பெரிய டாக்டர். ஏற்கனவே பாருங்க, நீங்க இந்த நோய்க்குரிய பணம், இந்த பில்லுக்குரிய பணத்தை ஒரு பால் கிளாஸ் மூலம் எனக்கு தந்து விட்டீர்கள், ஏற்கனவே உங்களோட பில்லு கட்டுப்பட்டது என்று சொல்லி அவரோட பேர் எழுதியிருக்கார். அந்த பேர் மறந்து போயிட்டு அதுல இருக்கு, பேர் எழுதியிருந்தார். நிஜ கதை. ஏனென்று சொன்னா, நாங்க பாருங்க ஒரு ஆளை கொடுக்கும் போது பல மடங்காக அதை திரும்பி வரும். பாருங்க, அவ கொடுத்த ஒரு பால் கிளாஸ் இறுதியில் உலகத்துல பாருங்க, அந்த அமெரிக்காவுல பாரிய நோய் வந்து எல்லாருக்கும் அழிவை நோக்கி போகும்போது அந்த ஆஸ்பத்திரியில போய் சேர்த்த உடனே பாருங்க, அவ கொடுத்த ஒரு பால் கிளாஸ் அந்த டாக்டர் சொல்றாரு காப்பாத்தலாம், காப்பாத்தப்பட்ட உடனே வில் வருது. அந்த வில்ல கட்ட பணம் இல்ல, என்ன செய்யற அப்படின்னு இருக்கும்போது அந்த வில்லில் எழுதிக்கு பாருங்க, ஏற்கனவே உங்களுக்கு நோய்க்குரிய இந்த வில்லுக்குரிய பணம் கட்டுப்பட்டது. எப்படி கட்டுப்பட்ட? ஒரு பால் கிளாஸால் கட்டுப்பட்டுள்ளது. அந்த பால் கிளாஸ் தந்த பாருங்க குடிச்ச நான் தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இதைத்தான் பாருங்க நம்ம சித்தர்களும் யோகிகளும் மறைமுகமாக வச்சிருக்காங்க. குடுங்கள், அன்னதானம் கொடுங்கள், நல்லத்தை கொடுங்கள், நல்லத்தை செய்யுங்கள், அன்னதானம் கொடுங்கள் என்ற ஒரு அங்கமா நம்ம சித்தர்கள் ஏன் வச்சிருக்காருண்டா, நீ கொடுத்தா அது பல மடங்கா உன்னிட்ட வருமப்பா. எதை நீ இந்த பூமியில கொடுக்கிறையோ அது பல மடங்கா வரும். நீ ஒரு பாவத்தை இந்த பூமிக்கு கொடுத்தீங்கன்னா பாவம் பல மடங்கா வந்து உன்னையும் உன் சந்ததியும் பாருங்க இந்த பூமியை அழிச்சு விடுமப்பா அப்படி என்று சொல்லித்தான் பாருங்க எங்க புரோகிராம மாற்றுவதற்கு யுகம் யுகமாக ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு குருசேத்திரம் வரும். அப்ப நான் வருவனப்பா, நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அடிக்கடி வருவன் என்று சொன்னா வருவார். இயேசு பாருங்க எங்களை காப்பாற்ற வருவார். அன்று பாருங்க அந்த அம்மா கொடுத்த ஒரு பால் கிளாசால காப்பாற்றப்பட்ட மாதிரி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பாருங்க மகாலட்சுமியோட நாளை ஆடி பௌர்ணமியில் வரப்போறார். பெரும்பாக்கியம் பாருங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னா நாளை பாருங்க இந்த வானுரையும் தெய்வத்தில் போகாமல் இந்த வையத்துள் நீங்க மகாலட்சுமி மாதிரி எல்லா சௌபாக்கியங்களை பெற்று வாழக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நன்னாள் நாளை ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி பங்குபற்றுவதற்காக முதல் நாள் எங்களுக்கு வியாழக்கிழமை குருவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணி பாருங்க, மகாதேவா குருவா ஈஸ்வரா பாருங்க குருதேவா, நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்மவினைகள் அகற்றி நாளை ஆடி பௌர்ணமியில நடக்கும் உன்னுடைய மகாலட்சுமியோட திருக்கோல காட்சியில எங்களுக்கு பாருங்க இந்த பூமியில வாழக்கூடிய இந்த அருளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் நன்னாள் நாளை. நாளை பாருங்க நடக்க போற இந்த நன்னாள்ல ஸ்ரீமன் நாராயணன் பாருங்க மகாலட்சுமியோட காட்சி கொடுக்க போய் உங்களுக்குள்ள அந்த இறையருளை கொடுப்பது நாளை உங்களுக்கு தெரியும். நீங்க வீறிட்டு எழும்புவீங்க பாருங்க, எல்லோரும் பாருங்க வீறிட்டு எழும்பி அவருடைய அருளுக்கு பாத்திரமாகிற நன்னாள் நாளை நடக்க இருக்கிறது. இது பெரிய பாக்கியம் பாருங்க. இப்படிப்பட்ட நன்னாள்ல நாங்க பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னா நாங்க மனப்பலம் குறைந்து எல்லா துன்பங்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த துன்பங்கள் தாக்கும் போது, பயந்து நடுங்கும் போது அந்த துன்பங்கள் எங்களுக்கு கூடி தாக்கத்தை உண்டாக்கும். சாதாரணமாக ஒரு ஆள் எங்களுக்கு பாருங்க அடிக்கும் போது நாங்க பயந்தோம்டா இன்னும் மீண்டும் மீண்டும் அடி விழும். எங்களுக்கு துன்பம் வரும்போது பாருங்க, இப்ப நாங்க துன்பம் துன்பம் என்று பயங்க பயர அந்த துன்பம் எங்களுக்கு அடிச்சு கொண்டிருக்கு. ஒரு ஆளுக்கும் ஒரு துன்பம், ஒரு ஆளுக்கு பிள்ளையில துன்பம், ஒரு ஆளுக்கு திருமணம் செய்யல, ஒரு ஆள் கணவன் அடைக்கிறாள் பாருங்க, ஒரு ஆளுக்கு சாப்பாடு இல்லை, இப்படி பலதரப்பட்ட நோய் எல்லாம் துன்பம் இந்த பூமியில. ஏன் தர்மம் குறைந்து மனப்பலம் குறைந்து வாழும் போது பாருங்க எல்லா பக்கமும் துன்பம் எங்களுக்கு அடிக்கும் போது பாருங்க அந்த துன்பத்திலிருந்து பாருங்க மீட்பதற்கு படைத்தவன் வருவான். அப்படி பாருங்க நம்மளுக்கெல்லாம் நோய் வரும்போது பயப்படும் போது அந்த நோயை நாங்க எண்ணக்குள்ள பாருங்க அவர் எங்களை அழிச்சு விடுவார். வறுமை வரும்போது அந்த வறுமையை நாங்க திங்க் பண்ணும் போது பாருங்க அது எங்களை அழிச்சு விடும். ஏன்னா எங்களுக்கு பயம். பயம் இல்லாமல் பாருங்க இருந்தால் பாருங்க நாங்க அதை வெற்றி அடைஞ்சலாம். இப்படிதான் ஒரு காலத்துல பாருங்க பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணனும் காடு வழியா போறார்கள் துவாரகையில். அப்படி காடு வழியா போய் கொண்டிருக்கும் போது இருட்டாயித்து ஒரு காட்டுல. அப்படி இருட்டாத உடனே பாருங்க அங்க அந்த காட்டுல தங்க வேண்டிய நிலைமை அன்றிரவு. அது பெரிய அரக்கர்கள் பாருங்க, பெரிய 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 ஆட்கள் கூடிய இடம். அப்ப அன்றிரவு பாருங்க அங்க லைட்டும் இல்லை ஒன்றும் இல்லை பாருங்க. கிருஷ்ணன் சின்ன பிள்ளை, சின்னாள், பலராமன் மூத்தாள். அப்ப அவர் சொல்றார், தம்பி நீ கொஞ்ச நேரம் படு, நான் கொஞ்ச நேரம் பாதுகாக்கிறேன், இந்த காட்டுல பெரிய காடு பெரிய பயங்கரம் அப்படின்னு. இந்த காட்டுக்கு ஒரு அரக்கன் இருக்கான், பெரிய அரக்கன் பாருங்க. கிருஷ்ணன் நித்திரம் தான். பலராமர் பாருங்க இருக்கும்போது பெரிய சத்தம் கேட்குது, நீங்க என்னடா இங்க வந்திருக்கீங்க, எங்கட காட்டுல அனுமதி இல்லாம நீ தங்குறா அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டினாரு. சத்தம் எல்லாம் போட்டாரு. உடனே பலராமர் மயங்கிட்டார் அந்த சத்தத்தை. இருட்டுக்குள்ள பாருங்க, உங்களெல்லாம் தனி ஊர்ல ஒரு நாளும் தெரியாத ஊர்ல உண்டு இருட்டுக்குள்ள விட்டு ஆறு வந்தாலும் பயம் வரும். பயப்பட என்ன செய்யும் அந்த ஆள் நம்ம பயப்பட நாம சின்ன ஆயிருவோம், அவர் பெருசாயிருவாரு. அந்த அவர் பெருசாயி பலராமன் விழுந்து போயிட்டார். கிருஷ்ணன் பாருங்க சத்தம் போட்டு விழுந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கிருஷ்ணன் எழுப்பி பார்த்தான், நித்திர மயக்கமா கிடக்காரு. அவர் எழும்பித்து நிக்காரு. அதெல்லாம் முடிச்சு நித்திர கண்ணில் எல்லாம் முடிச்சுட்டு எழும்பித்து நிற்கிறாரு. அரக்கன் வந்து என்னடா நீங்க இங்க வந்திருக்கிற, உங்களை எங்க காட்டுல வெளியே போட்டு சத்தம் போட்டார். அவர் சத்தம் போட இவர் பலமா அவருக்கு மேல சத்தம் போட பாருங்க, அவர் சத்தம் போட இவர் அவருக்கு மேல சத்தம் போட அவர் சத்தம் குறைஞ்சித்து கிருஷ்ணன் சத்தம் கூடித்து உடனே சின்ன ஆயிட்டார்.
பயப்பட்டா என்ன செய்யும்? நோய் வந்து பயப்பட்டா நோய் கூடிடும். ஏனண்டா நோயைத்தான் நீங்க திங்க் பண்ணுவீங்க, பயந்து பயந்து. அப்ப திங்க் பண்ண திங்க் பண்ண என்ன செய்யும்? நோய் கூடிடும். கஷ்டம் வந்தா பாருங்க, உங்களுக்கு பயம் வரும். நாளைக்கு என்ன கடன்காரன் வந்துருவாட்டு பயப்படாங்க. பிறவி கடனை அடைக்க வந்தவர் பாருங்க, இந்த பூலோகத்துல நாங்க பெற்ற இந்த கடனை அடைக்க மாட்டாரா? நல்லா யோசிச்சு பாருங்க. பிறவி கடனை அடைச்சி பேரின்ப நிலையை காட்ட கடவுள் இருக்கும் போது நாம் பிறந்த கடனே அடைக்கிறவர் இந்த சாதாரண கடனை அடைக்க மாட்டாரா? ஏன் அடைக்க முடியலன்னு சொன்னா, நாங்க பயந்து நாளைக்கு என்ன செய்யற, நாளைக்கு கடன் அடைக்கிற அப்படின்னு பயந்த உடனே கடன் பெருசாகுது, நாங்க சின்ன ஆகுறோம். வறுமை பெருசாகுது, நாங்க சின்னனாகிறோம். கடவுளை மறந்தால் பாருங்க, இந்த உலகத்துல வாழ முடியாது. கிருஷ்ணன் பாருங்க, உடனே பாருங்க, அடுத்த நாள் சின்ன ஆயிட்டாரு, எடுத்து பூட்டி வச்சுட்டாரு, உள்ளுக்குள்ள வச்சுட்டாரு, சின்ன ஆயிட்டாரு. சால்வையில முடிஞ்சு வச்சுட்டாரு, அவரோட பச்சை சால்வையில முடிஞ்சு வைத்தார். நடந்து போறாங்க. அண்ணா என்னண்ணா இரவு பெரிய மயக்கம், அது என்னப்பா, அது எந்த பெரிய அரக்கம் வந்து சத்தம் போட்டதுல நான் பயந்தே விழுந்து வைத்தேனப்பா அப்படின்னு சொன்னார். உடனே கேட்கிறார், இந்த அறிக்கை வரான் எப்படி சொன்னாரு. அவன் சத்தம் போடும் போது அவனை விட நாங்க கூட சத்தம் போடணும். அவன் அடிக்க வரும்போது நாங்க பெரிய கம்பை தூக்கி அடிக்க போனா அவன் சின்னனாயிருவான், நாங்க பெருசாயிருவோம். விளங்குதா இந்த கதை? அது மாதிரி நாளை பாருங்க, நாங்க பெருசாகும் போது எங்களுடைய கஷ்டம் சிறுசாயிரும். கஷ்டம் சிறுசாகும் போது மகாலட்சுமி வந்து எங்களுக்கு தருவாரு. இப்ப கஷ்டம் பெருசா இருக்குதாடி, அவ வரையில. விளங்குதா? கஷ்டம் பெருசா இருக்கிறதுனால அவர் வரல. ஏண்டா அவரை பெருசா தூக்கி வச்சிருக்கோம். வரவேற்று பாருங்க, வட்டா எல்லாம் போட்டு எல்லாம் கொடுத்து நம்மளை துன்பப்படுத்துறவரை பாருங்க, ஷோகேஸ் எல்லாம் அந்த சோபா எல்லாம் போட்டு இருத்தாட்டி டீ பிஸ்கெட்டு கேக் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம் எல்லாரும் வீட்டுல உள்ளுக்குள்ள. அதனால பாருங்க, அவர் வீட்டுக்குள்ள இருந்தே பாருங்க வீட்டை சுரண்டி கொண்டே இருக்காரு. அதனால தான் நாங்க பாருங்க வையத்துள் வாழ முடியாமல் இருக்கிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி எங்க மூதாதையர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தையும் சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க வேதனைப்படுறோம் சொன்னா, வையத்துள் பாருங்க வாழ்வதற்கு எங்களுக்கு இந்த வையத்துள் அடிக்கடி பாருங்க, எப்பெல்லாம் பாருங்க தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் போது அப்பெல்லாம் நாம் வருவரப்பா நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் இந்த உலகத்துக்கு தர்ம பூமியாக்குவதற்கு நாம் வருவன் என்று சாஸ்வதமாக உரைத்த மகாதேவர் மகா பிரபு ஸ்ரீமன் நாராயணன் நாளை ஆடி பௌர்ணமியில் தன்னுடைய பாருங்க தன்னுடைய மனைவியாகிய மகாலட்சுமியோட நாளை இந்த பூலோகத்துக்கு ஆடி பௌர்ணமியில பாருங்க 8வது மாதம் ஆடியில் பாருங்க, ஆடி ஆடி நாளை வரப்போற அந்த பாருங்க, அதை பாருங்க, தேடி தேடியே எங்கேயும் கிடைக்காத அந்த பாருங்க செல்வத்தை இந்த பாலமுனை ஆத்ம ஞான கூடத்தில் பாருங்க நாங்க பெறப்போறோம். இமயம் முதல் குமரி வரை எல்லா இடமும் தேடி தேடி கிடைக்காத அந்த மகா பிரவுட பாருங்க அந்த அருளை, அந்த மகாலட்சுமியினுடைய பாருங்க அந்த செல்வத்தை நாளை நாங்க இந்த ஆடி பௌர்ணமியில பிறப்பதற்கு முதல் நாள் எங்களை ரெடி பண்றார் நம்ம குருதேவர். நல்லா யோசிச்சு பாருங்க, இது எங்கேயும் கிடைக்காத பெரும் பாக்கியம். இதனால தான் சொன்னார்கள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்பா, நீ வானுரையும் தெய்வத்தால் நீ வானுரையிலிருந்து வானிலிருந்து நீ பூமிக்கு வாழ வந்த, திரும்பி பாருங்க வையத்துள் இந்த பூமியிலையும் வாழ முடியாது, வையத்துளையும் பாருங்க வாழவது. திரிசங்கு சொர்க்கம் மாதிரி பாருங்க, என்ன இடையில பாருங்க விஸ்வாமித்திர மகர்ஷி திரிசங்கு சொர்க்கம் அமைச்ச மாதிரி ஒரு இடமும் போக முடியாமல் வாழ முடியாமல் தத்தளிக்கும் போது நான் வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இயேசு பிரானுக்கு 12 சீடர்கள் கடல்ல பாருங்க மீன் பிடிக்க சென்றவர்கள் சூறாவளியால் தத்தளிச்சு கொண்டிருக்கும் போது அவருடைய பிரதம சீடராகிய பேதுரு கூப்பிடுறார். வர சொல்லி பாருங்க, அவரை இயேசு பிரானை கூப்பிடுறார். தந்தையே பாருங்க எங்களை காப்பாத்துங்கள், வாருங்கள் பரமதேவா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது நிலவு வெளிச்சத்துல நடந்து வாரார். தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக பாருங்க நடந்து வாரார். அப்ப அவர் கேட்கிறார் பாருங்க, இதுவரை நாங்க பூமியில தான் நீங்க பாருங்க வாழ்ந்த, பூமியில தான் நீங்க உபதேசம் பண்ண, நீங்க தண்ணிலையும் நடப்பீங்க, யாரு அப்படி வார ஆவியா அப்படின்னு கேட்கிறார். இல்லை, நானே வாரன், கூப்பிட்ட குரலுக்கு நான் வருவனப்பா அப்படின்னு, நானே வாரன், நீங்க மேலால நடந்து வருவீங்களா அப்படின்னு. இல்லை, நான் தண்ணியிலிருந்து நான் பஞ்சபூதங்கள் எல்லாத்திலையும் நான் நடப்பனப்பா அப்படின்னு சொல்லி வாரார். நாங்களும் நடக்கலாமா அப்படின்னு. என்னை பூரணமாக பாருங்க, நீங்க என்னை ஃபுல்லா ஐம்பொறிகள் மூலம் என்னை கவனிக்கும் போது, உன்னுடைய கவனிப்பு தம்மை பலமாகும் போது உன்னை பாருங்க இந்த ஆழ்கடலுக்கு கொண்டு போற கர்மா பாவம் கரைஞ்சு போகும். அப்ப நீ என்னை போல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறார். அப்ப பூமியில வச்சு அவருக்கு உபதேசம் பண்றாரு அப்படின்னா, இன்ப துன்பங்கள் வேதனைகள் பாருங்க மர்ம சாக்காடு நிறைந்த இந்த பூமியில நீ தத்தளிச்சு கொண்டிருக்கா, அந்த தத்தளிச்சு கொண்டிருக்க கடல்ல பூரணமாக பாருங்க என்னுடைய உபதேசம் கேட்டு என்னையே நீ சரணாகதி அடையும் போது இந்த கடலாகிய பாருங்க பூமியில நீ காப்பாற்றப்பட்டு நிமிந்து வாழலாம், இந்த பூமியில தாழாமல் நீ வாழலாம் சொல்லி பூமியில வச்சு உபதேசம் பண்றார். அப்படித்தான் பாருங்க இந்த பூமியில நாங்க தத்தளிக்கும் போது எங்களை காப்பாற்றுவதற்கு நிச்சயம் பாருங்க குருதேவர் மகாதேவர் பாருங்க ஸ்ரீமன் நாராயணர் இருந்து எல்லோரும் நம்மளை காப்பாற்ற நிச்சயம் வருவார். என் குருதேவர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.